அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று இருந்ததுக்கு இன்றைக்கி பரவாயில்லைங்க, அருமையான ஒரு வெயில், நல்ல வெயில். இப்போ தான் திறந்து விட்டேன். மணி 11 ஆகுது. இப்போ தான் திறந்து, லேட்டாக தான் திறந்து விட்றது. ரொம்ப நேரத்துலலாம் இப்போல்லாம் திறந்து விட்றதில்ல, பொறுமையாக திறந்து விட்றது. திறந்து விட்டு போட்டு அப்படி கையோட இவங்களுக்கு தீனியை போட்டு, இது பாருங்க, இது பாதி அதை சாப்பிடுது, பாதி இதை சாப்பிடுது. கோதுமையை போட்டால் கோதுமையும் சாப்பிட்டுக்கிறாங்க, இதை போட்டால் அதையும் சாப்பிட்டுக்கிறாங்க. சரி, எப்படியோ ஒன்று வளரட்டும், நல்லபடியாக வளர்ந்தா சரி. அது பாட்டுக்கு இருக்குது. இப்போ என்னத்துக்கு திறந்து விட்டதுக்கு நேராக முட்டைக்கு போயிருப்பா, இன்னும் முட்டைக்கு போகல, பார்க்கணும். அப்புறம் வேறு என்ன, இங்கே அப்படியே கொஞ்சம் கீழே காட்டுக்கு போயிட்டுலாம். போயிட்டு வந்துட்டு இன்னைக்கு எப்படி ரியாக்ட் பண்ணும்போது, இந்த 2 நாள் யாரையும் காணாம், எந்த நாயும் காணாம். சிம்பாவையும் நேற்று நைட்லேருந்து காணோம், எங்கே போச்சுன்னு தெரியல. ஸோ எல்லாத்தையும் பார்த்து இப்போ ஒழுங்கு பண்ணோம். ஒழுங்கு பண்ணிவிட்டு ப்ரௌனியும் கொஞ்சம் இது ஆடெல்லாம் விரட்டுது அப்படின்ட்டு நியூஸ் வந்துச்சு. சரின்ட்டு அவனை பிடிச்சி கட்டி போட்டேன் ஒரு ஓரமாக, அங்கே மேலே கட்டி போட்டேன். சிம்பாவை தான் காலையிலே தேடினேன், ஆளை காணோம். டைகர் வந்து அவுத்து தான் விட்ருக்கு. அது பிடிச்சி கட்டி போடணும், எல்லாத்தையும் பிடிச்சி நீ கட்டி போடணும். கட்டி போட்டு ஒழுங்கு பண்ணணும். ஸோ இன்றைக்கி தான் இங்கிட்ட வந்திருக்காங்க. கொஞ்சம் வெயிலும் அடிக்குதா, அப்படியே எல்லாம் இங்கிட்ட வந்திருக்குங்க. கொஞ்சம் நம்ம பார்த்து பக்கத்துலேயே நின்று பார்க்க வேண்டியதாக இருக்குது. அவ்வளோ பார்த்தீங்களா, ஏதோ டெட் பாடி மாதிரி படுத்து கிடக்குது. நல்லா வெயிலுக்கு ஹாயாக படுத்து கிடக்குது. அது பொறிக்கோழி போய் முட்டைக்கு உக்காந்துருச்சு. எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. செக்யூரிட்டிக்கு வந்து நம்ம கின்னி கோழி போயிட்டுருக்கு. இன்னும் 2 கின்னி கோழி வாங்கி விடலான்ட்டு இருக்கேன். வாங்கி விட்டோம்னா அங்கே ஆட்டத்தை. கின்னி கோழி மட்டும் கிடைக்க மாட்டேங்குது. எங்கேயாச்சும் கின்னி கோழி அடல்ட்டில் மேல் கிடச்சுன்னா சொல்லுங்கள், யாராச்சும் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் வாங்கிக்கிறேன். கின்னி கோழி நல்லா அங்கே மேய்ஞ்சிட்ருக்கு, கத்திக்கிட்டே கிடக்குறா. இவன் இன்னும் முட்டை போட்டாலாம் என்னன்னு தெரியல. இவனுங்க எல்லாம் வந்துட்டானுங்க இங்கே. இந்நேரம் வரைக்கும் நல்லா அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. சரி, நான் தண்ணி வைக்கலான்ட்டு வரேன், பார்த்தா இவங்க எல்லாம் உள்ளார இருக்கு, இங்கே வந்துட்டாங்க. சரி, திறந்து வச்சுருப்போம். இது மாதிரி எதுவும் உள்ளார வராது இருந்தால் வரட்டும், அவங்க விருப்பம், நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
ஏய் இங்கே வர, இங்கே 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 அடியில் எதுவும் போயிடாதீங்கடி யாரும். ஒரு தடவை இந்த மாதிரி தான் வைக்கிறப்ப ஒரு குஞ்சு அடியில் போய் உக்காந்துக்குச்சு. நானும் கவனிக்கல. அப்புறம் கீ கீ சவுண்டு மட்டும் வருது. எங்கடா சவுண்டு வருதுன்னு பார்த்தா அடியில் இருந்துச்சு. தண்ணி வச்சிட்டோம்னா அது பாட்டு குடிச்சிட்டு உக்காந்துருக்கும். லைட்டாக நேற்று மாதிரி வெயில் அடிக்குது. மேக்ஸிமம் உள்ளார வர மாட்டாங்க. ஒரு வேளை எதுவும் வரேன்டான்னு என்ன பண்ணுறது? இவன் என்ன முட்டை போட்டியாடி? ஆ, முட்டை போட்டியா? முட்டை போடல, அடை வந்துருச்சோ? மார்க் பண்ணி விட்டு வச்சு விட்றலாமா? இல்லை இன்னைக்கு ஒரு நாள் பார்க்கலாமா? சரி, மதியானம் வரைக்கும் பார்ப்போமே. மதியானம் வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏதாச்சும் முடிவு பண்ணிக்கலாம். எல்லாம் இந்த ஏரியா தான். இப்போ தான் காலையில் தான் அங்கே போச்சுங்க, மறுபடியும் ஓடியாந்துருச்சு. எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த தடவை எதுவுமே கருப்பு உழுகல. அந்த அங்கே வச்சிருக்கிறதுல எதுவும் கருப்பு வருதா என்னன்னு தெரியல. அது இன்குபேட்டரில் வச்சுருக்குது ஓரளவுக்கு கரு கூடி இருக்கு. ஹேச்சிங் போது ஹேட்ச் ஆகி வெளியே வர வரைக்கும் நம்ம பார்க்கணும் எப்படி என்ன ஏதுன்ட்டு. சிம்பா வேறு காலையிலேருந்து காணா. சிம்பா எங்கே போச்சுன்னு தெரில. இன்றைக்கி அப்படியே ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டே இருக்காங்க. கூண்டுக்கு வராங்க, அப்புறம் போகிறாங்க, மறுபடியும் வராங்க, இப்படியே தான் ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு இருக்காங்க. ஸோ என்ன முட்டை போட்டாலா என்னன்னு தெரியலையே. பட்டாளத்தவே இப்படின்னு நம்ம வந்தால் நம்ம அந்த பட்டாளத்தவே கூட்டிகிட்டு வந்துடுறது இங்கே. ஆ போ போ, என்ன பண்ணுது? முட்டை எதுவும் போட்டிருக்கியாடி? முட்டை எதுவும் போடல. ஸோ அதான் அடைக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு சாயங்காலமும் அடைக்கி வச்சு விட்ற வேண்டியதான். அடை வச்சு விட்டோம்னா அது பாட்டு கிடக்கும். ஐயோ உட்காந்துருந்தால அதே மாதிரி தான் அதுவும் உட்காரும். இது கூடயே விட்டுற வேண்டியதான். அது இது உள்ளே இருக்கனால அதை கொண்டு வந்து உள்ளார வைக்க முடியாது. உள்ளார வச்சோம்னா பெரிய சண்டையே ஆகும். அதனால் அது தனியாக வச்சிடலாம். ஆக்சுவலாக நிக்கோட இன்குபேட்டரில் வச்சு 10 நாள் ஆச்சு. ஆமாம், டாமி பையன் எங்கே சுற்றிட்டு இருக்கான்? அந்த சிம்பா எங்கே போச்சுன்னே தெரிலங்க. சிம்பாவை காணா. ஒன்று மேலே ஒன்று போய்கிட்டே இருக்கே.
நேற்று சாயங்காலம் தான் அண்ணன் அவுத்து விட்டேன்டாரு. நேற்று நைட்டு பிஸ்கெட் போடுறப்பையும் ஆளை காணோம். எப்பயும் நைட்டு பிஸ்கெட் போடுறப்ப சிம்பாவும் டைகரும் தான் முன்னாடி வருவானுங்க, அவனுங்க காணோம். கோழிங்க இந்த இதில் தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. சரி பார்ப்போம், பார்த்து அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு இருக்கிறோம். நம்ம கடைக்கு போயிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் பிடிச்சி அடைச்சி விட்ற வேண்டியதான். எதுவும் காணா. ஸோ எல்லாம் அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு ஒன் பை ஒன்னாக எல்லாம் வந்துட்டாங்க, உள்ளார வந்துட்டாங்க. இன்னொரு வரைக்கும் அங்கிட்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சுங்க. இப்போ வந்துருச்சு. சரி இப்படி கையோட இந்த ஆட்டு தீனி மிச்சம் இருக்குல்ல, அதை கொண்டு போய் போட்டுடலாம். போட்டோம்னா அதுக்கு திண்டு ஆடி பாவி ஆடி பாவி தண்ணி கொண்டு வந்து வச்ச கொடுமைக்கு எல்லாத்தையும் தள்ளி விட்டு வச்சிருக்கியடி. தள்ளு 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 தள்ளு. ஆமாடி. ஆ போங்க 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 போங்க. ஸோ இதை போட்டோம்னா இது கொஞ்சம் சாப்பிடும். சாப்பிட்டுட்டு தூக்கி பெருசாக தூக்கி இதுக்குள்ளே போட்டு அடைச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களும் பாவம் வந்து சாப்பிடுவாங்க. இந்த தீனி நல்லா திங்குதுங்க. சரி சாப்பிட்டோம், சாப்பிட்ற வரைக்கும் தப்பு கிடையாதுல்ல. என்ன இவ இப்போ உள்ளே போனான்னா பெரிய சண்டையாக இருக்கும். இது முட்டை போட்டுச்சா என்னன்னு தெரியல. என்ன பண்ணுது, உட்காந்துருக்கு. முட்டை போட்ட. சரி எடுத்து விட்ருவோம், பார்ப்போம். வந்துடும் எப்படியும் ஒன்று ஒரு இந்த வாரத்தில் எப்படியும் முட்டை அடைக்கு வந்துடும். அடைக்கு வந்துருச்சுன்னா அங்கேயே தூக்கி வச்சுட்ருவேன். என்னென்ன சேட்டை பண்ணுறது? ஆ நல்லா சாப்பிடுங்க, சாப்பிட்டு சீக்கிரம் வளர்ந்து வெளியே வாங்க. உங்களையெல்லாம் வெளியே கூட்டிகிட்டு போக வேண்டாமா? ஆ இப்படியே கூண்டுக்குள்ளாரே இருப்பீங்களா? தண்ணி சைடாக வச்சுட்டேன், எல்லாம் கீழே கொட்டுது.
இவன் ஒருத்தன் மட்டும்தான் கீழே உலாவுறது. மீதி யாரையும் வந்து கீழே விட்றதே கிடையாது. அங்கே ஏறினாங்கன்னா நேராக அங்கே தான். அப்படி தான் வச்சுருக்கா. நான் அவ்வளோ ஒரு கண்ட்ரோலில் வச்சுருக்கா. இந்த சிம்பா எங்கே போச்சுன்னு தெரில. சிம்பாவை ஆளவே காணோம். ஒன்றும் அப்படி மண்டையே ஒன்றும் வேலை செய்ய மாட்டேங்குது. ஒன்று மாற்றி ஒன்று காணாங்கிறப்ப என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குது. சரி பார்ப்போம், எது நடக்குதோ நடக்கட்டும். நம்ம முயற்சியை கையோட நட்டி கைவிடாமல் இருந்தால் போதும். அடுத்தது அவள் வந்துடுவான்னு நினைக்கிறேன் முட்டைக்கு. நான் அதுங்களில் மூணில் யாராச்சும் ஒருத்தங்களை எதிர்பார்த்தேன். அநேகமாக இந்த ப்ரௌன் வந்தாலும் வந்துடும். ஓகே, ஸோ எல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் வெயில் அடிக்கிறதுனால நல்லா வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. சரி, நம்மளும் டைம் ஆச்சு, மணி 3:30 ஆகி போச்சு. அடைச்சி விட்டு போட்டு கிளம்பலாம். ஆ போடி போடி போடி. இந்த சிம்பா தான் ஆளவே காணாங்க. நேற்று நைட்லேருந்து ஆளை காணோம். எங்கே போச்சு என்ன ஆச்சுன்ட்டே ஒன்றும் தெரியல. ஆ எப்படி இருந்தாலும் ஒடியாந்துருவான் எங்கேயாச்சும் இருந்தால். எங்கே போனான்ட்டே தெரியலையே. நான் காலையிலேருந்து தேடுறேன். இந்த ப்ரௌனி தான் இது ஆட்டை இது பண்ணுச்சுன்னு சொல்லி போட்டு ப்ரௌனி பிடிச்சி கட்டி போட்டாச்சு. டைகர் இருக்குது. சிம்பா எங்கே போச்சுன்ட்டே தெரியல. ஆளவே காணோம். கட்டியும் போடல இன்னைக்கு. எங்கே போனான்ட்டும் புரிய மாட்டேங்குது. இதுங்க அப்படியே எல்லாத்தையும் உள்ளார பிடிச்சி துரத்தி விடுவோம். துரத்தி விட்டு அடைச்சி விட்டு கிளம்பலாம். பறிச்ச கோழி யாரையும் உள்ளார விட மாட்டேங்குதுங்க. எல்லாத்தையும் விரட்டி விரட்டி கொத்துது. அதனால் என்ன பண்ணேன், அதை பிடிச்சி அடைச்சி விட்டு போட்டு அதுக்கப்புறம் இவங்களை அடைச்சிடலான்னு சொல்லி போட்டு வந்தாச்சு. இங்கே இவ ஒரு பக்கம் துரத்துறா. போ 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 போ. கையில் வச்சிருந்த குச்சி இங்கே இருக்கு. போ போ போ, நீ மட்டும் என்ன, ஓடு ஓடு ஓடு, எல்லாம் போங்க, உள்ள போங்க. இதில் பாருங்க, ஆக்சுவலாக இங்கே வந்து இந்த மரத்தை குந்தி போட்டுச்சு. இதில் ஏதோ ஒன்று கீழே நல்லா பறிச்சிருக்கு. எலியா வேறு எதுமா என்னன்னு தெரியல. இதை ஃபுல்லாக எடுத்து விட்டு தான் பார்க்கணும். ஃபுல்லாக பறிச்சிருக்கு பாருங்க. அடேங்கப்பா, என்னதுயா இது இப்படி பண்ணி வச்சிருக்கு வேலையை பாருங்க.
மூடாக்கு போட்ட மாதிரி. நம்ம மேலே தான் ஃபுல்லாக இந்த இது போட்டு வச்சுருந்தோம். இவ்வளோ இதாக பறிச்சிருக்கு. இதே இந்த காட்டு முயல் எதுவும் இது போட்டு வச்சுருக்கா, குட்டி போடுறதுக்கு எதுவும் வழி பண்ணி வச்சுருக்கான்னு தெரில. கண்டுபிடிக்கணுமே, யார் இந்த வேலையை பார்த்ததுன்னு தெரில. போ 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 போ, யாரும் இல்லை, அவெல்லாம் இல்லை. போங்க, தைரியமாக போகலாம், உள்ளே போகலாம், போ, தைரியமாக உள்ளே போங்க. ஆ போங்க. இந்தாடி, உனக்கு மட்டும் என்ன, வரலாம்ல? வா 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 வா, போ. ஆ வந்துட்டாங்க எல்லாம். அவளை கம்முன்ட்டு அடைச்சி வச்சிட்டோம்னா எல்லாம் பகிர்ந்து சாப்பிடுவாங்க. குஞ்சுங்கள்லாம் எல்லாம் பத்திரமா இருக்குல்ல. 1 2 3 4 2 4 6 8 10 11 11 இருக்குது. அதுக்கடியில் ஏதோ ஒன்று பறிச்சிருக்கு, ஃபுல்லாக பறிச்சிருக்கு. அது என்னதுன்ட்டு இந்த விஜய் நான் வரட்டும், எல்லாத்தையும் எடுத்து போட்டு பார்ப்போம்.